இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பெற்றோரால் கைவிடப்பட்ட ஒரு சிறுவன் மைக்கேல். அவன் தனக்கு கிடைத்த வேலையை செய்து கிடைத்த உணவை சாப்பிட்டு கிடைத்த இடத்திலே தங்கி தனது வாழ்க்கையை நடத்தி வந்தான். ஒரு நாள் அவனுக்கு சாப்பிட வழி இல்லை. அப்படியே சோர்ந்து போனான். மயங்கி தெருவிலே விழுந்து கிடந்தான். தற்செயலாக அந்த வழியாக வந்த அரசர் அவன் மீது பரிவு கொண்டு அவனை தூக்கி கொண்டு சென்றார். தனது அரண்மனையிலே உணவு கொடுக்கின்றார். சாப்பிட்டு முடித்தவுடனே அவனோடு உரையாட ஆரம்பிக்கின்றார். அவனை பற்றி தெரிந்து கொள்கிறார். சரி, நீ இனி இங்கேயே தங்கிக் கொள்ளலாம், இங்குள்ளவை யாவும் உன்னுடையவையே, இங்குள்ள எல்லாம் உனக்குத்தான் சொந்தம் என்று சொல்லி அவனும் அதற்கு ஒப்புக்கொண்டான். அரசர் சொல்லுகிறார், ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, ஒரே ஒரு நிபந்தனை, நீ என்னுடைய கட்டளைகளை கடைபிடித்து நடக்க வேண்டும். இங்குள்ள ஒழுங்குமுறைகள் நான் சொல்ற சொல்லுபடி நீ நடந்தா போதும். சரி என்று ஒத்துக்கொண்டான் சிறுவன். அப்போ நன்றாக இருந்தது. நாட்கள் உருண்டோடின, பல ஆண்டுகள் ஆகின. அந்த சிறுவன் வளர்கின்றான், வளர்ந்து இளைஞனாக மாறுகிறான். இப்பொழுது இவனுக்கு அந்த அரசபையினுடைய ஒழுங்குமுறைகள், அரசனுடைய கட்டளைகள், இந்த நிபந்தனைகளை கடைபிடிக்க முடியவில்லை. அவனுக்கு அது கஷ்டமாக தெரிந்தது. அப்போ அவன் முடிவெடுக்கின்றான், அரச கருவூலத்திற்கு சென்று அங்குள்ள பணம், நகைகள் எல்லாற்றையும் நாம சுருட்டிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். அதன்படியே ஒரு நாள் இரவு அரச கருவூலத்திற்கு செல்லுகின்றான். சென்று அங்குள்ள பணம், நகைகளை எல்லாம் எடுப்பதற்கு முயற்சி செய்கின்றான். ஒரு கை அவனை தடுக்கிறது. திரும்பி பார்த்தால் அரசன். அதிர்ந்து போனான் இந்த இளைஞன். அரசன் கேட்கின்றார், இங்கு உள்ளவை எல்லாமே உன்னுடையதானே, பிறகு ஏன் நீ திருட வேண்டும்? உடனே அந்த இளைஞன் கண்ணீர் விட்டு அழுது அரசனுடைய காலில் விழுகின்றான். உடனே அரசனும் அவனை மன்னித்து ஏற்றுக்கொண்டு, நீ இனி இங்கேயே இருக்கலாம் என்று கூறினான். அவனும் பல்லாண்டுகள் அங்கேயே வாழ்ந்தான். அன்புக்குரியவர்களே, நமது கிறிஸ்து அரசர் இத்தகைய பண்புள்ளவர், பரிவுள்ளவர், மன்னிப்பு கொடுப்பவர். நாம் தவறு செய்தாலும் நம்மை அரவணைத்து நாம் ஒரு முழு மனிதனாக வளர வேண்டும் என்பதைத்தான் நமது அரசருக்கெல்லாம் அரசரான கிறிஸ்து அரசர் விரும்புகின்றார். இன்று உலகம் முழுவதும் தாய் திருச்சபை கிறிஸ்து அரசருடைய பெருவிழாவை சிறப்பு செய்ய அழைப்பு விடுக்கிறது. இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழாவினுடைய வரலாற்று பின்னணி என்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டால் இதனுடைய முழு அர்த்தத்தையும் நாம் உணர்ந்து கொள்ளலாம். பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே தொழில் புரட்சி, அறிவியல் தொழில்நுட்பங்களினுடைய வளர்ச்சி, மருத்துவம், பொருளாதாரம் எல்லாம் வளர ஆரம்பித்தது. பணம், பதவி இவைகளெல்லாம் செழித்தோங்கிய ஒரு காலம். அரசர்கள், உலகத்திலே சக்தி வாய்ந்த அரசர்கள் அரச பதவிக்காக போட்டி போட்டுக்கொண்டு நான் தான் வர வேண்டும் என்கின்ற ஒரு காலம். சர்வாதிகாரிகள் தோன்றினார்கள். இப்படிப்பட்ட காலத்திலே மக்கள் கடவுளை மறந்து அரசர்களை வணங்க ஆரம்பித்தார்கள். அவருடைய விசுவாசம் தளர்ச்சி ஏற்பட்டது. உண்மையான கடவுளை மறந்தார்கள். அரசர்தான் முக்கியம் என்பதை உணர்ந்து அரசனுக்கு தூபம் காட்ட ஆரம்பித்தார்கள். இப்படிப்பட்ட நேரத்திலே மக்களினுடைய விசுவாசத்தை, ஆன்மீகத்தை கிறிஸ்து பக்கம் திருப்ப வேண்டும். ஏனெனில் கிறிஸ்துதான் உண்மையான ஒரு அரசர் என்பதை நிரூபித்து காட்டுவதற்காக திருத்தந்தை பதினோராம் பத்திநாதர் அக்டோபர் கடைசி வாரத்திலே ஞாயிற்றுக்கிழமை இந்த கிறிஸ்து அரசர், அவர்தான் எல்லா அரசருக்கெல்லாம் அரசர், அவர்தான் இறையாட்சியினுடைய பண்புகளை அவர் கொடுத்தவர். நீதி, அன்பு, உண்மை, சமத்துவம். எனவே அவர்தான் உங்களுக்கு உண்மையான ஆட்சியை கொடுக்க முடியும் என்று மக்களை திருப்பினார். இந்த விழாவை ஏற்பாடு செய்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து இயேசுதான் உண்மையான அரசர் என்பதை திருத்தந்தை பதினொன்றாம் பத்திநாதர் கொண்டு வந்தார். அவருடைய மடல் குவாஸ் பிரிமாஸ் என்கின்ற மடல் மூலமாக அக்டோபர் மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை தாய் திருச்சபை முழுவதும் இந்த கிறிஸ்து அரசர் விழாவை கொண்டாட வேண்டும் என்று அவர் எல்லோருக்கும் கட்டளை பிறப்பித்தார். அதன் விளைவாக முதல் முதலாக அமெரிக்காவிலே சின்சின்னாண்டி என்ற இடத்திலே கிறிஸ்து அரசருக்கென்று ஒரு ஆலயம் எழுப்பி அவருக்கென்று நேர்ந்தளிக்கப்பட்டது. கிறிஸ்து அரசருக்கென்று முதல் ஆலயம் அதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இந்த ஆலயம் அர்ச்சிக்கப்பட்டு கிறிஸ்து அரசருக்கு நேர்ந்தளிக்கப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு திருத்தந்தை ஆறாம் பவுல் இந்த விழாவை மெருகூட்டினார், இதை புதுப்பித்தார். மூன்று விதங்களிலே இவர் செய்தார். முதலிலே கிறிஸ்து அரசர் விழாவாக இருந்ததை பெருவிழாவாக இதை உலகெங்கும் கொண்டாட வேண்டும் என்று அறிவித்தார்.
இரண்டாவது, திருவருகை காலத்திற்கு முந்தின ஞாயிற்றுக்கிழமை, ஆண்டின் பொது காலத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை முப்பத்தி நான்காம் ஞாயிறு. இந்த கடைசி ஞாயிற்றுக்கிழமை அப்போ ஆண்டினுடைய இறுதி பகுதியாக இது இருக்க வேண்டும். திருவழிப்பாட்டு ஆண்டினுடைய இறுதி ஞாயிறு இதை கொண்டாட வேண்டும். பொது காலத்தினுடைய நிறைவு என்கின்ற ஒரு விதத்திலே இந்த திருவிழாவை பெருவிழாவாக கொண்டாட வேண்டும் என்று திருத்தந்தை ஆறாம் பவுல் அவர் உயர்த்தி அதை முன்னிலைப்படுத்தி நாம் இன்று சிறப்பாக அகில உலக திருச்சபையானது கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த கிறிஸ்து பிறப்பு, இந்த கிறிஸ்து அரசர் விழாவினுடைய மையமாக இருக்கிறது இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. வத்திக்கானிலே, ரோமாபுரியிலே இருக்கக்கூடிய வத்திக்கான் ஆலயத்தின் நடுவிலே ஒரு பெரிய தூண் ஒன்று உள்ளது. அந்த தூணினுடைய உச்சி பகுதி கூர்மையான அமைப்பு கொண்டது, ஒபிலிக்ஸ். இந்த தூணானது நாரா நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமையானது. இது எகிப்திலிருந்து கொண்டு வரப்பட்டது. நீரோ மன்னன் அவனுடைய அரண்மனையிலே இந்த தூணை நிறுவினான். அந்த தூணினுடைய உச்சி பகுதியிலே வட்ட வடிவமான ஒரு அமைப்பு இருந்தது. இது சூரிய கடவுளை நினைத்து அவர்கள் அங்கு வழிபட்டார்கள். வத்திக்கான் குன்றின் மேல் இருப்பதால் இந்த அரண்மனை அங்குதான் இருக்கிறது. பேதுரு மறைசாட்சியாக மரித்த இடமும் அதுதான். எனவே இந்த வட்ட வடிவ அமைப்பை அகற்றி அதிலே சிலுவையை, அந்த தூணினுடைய உச்சியிலே சிலுவை போன்ற அமைப்பை பதித்து வத்திக்கான் ஆலயத்திலே, புனித பீட்டர் பேராலயத்திலே, புனித பீட்டர் சதுக்கத்திலே மையமான இடத்திலே இன்றும் அது ஒளி வீசி கொண்டு இருக்கிறது. அதிலே அந்த சிலுவையிலே இரண்டு பக்கம் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்தது. முதல் பக்கத்திலே கிறிஸ்து வெற்றி பெற்றார், கிறிஸ்துவே இப்போது அரசாள்கிறார், கிறிஸ்துவே அனைத்துலகின் அரசர். அதனுடைய அடுத்த பக்கத்திலே யூத ராஜ சிங்கம் வெற்றி பெற்றார். எனவே இது இன்னும் இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழாவுக்கு மெருகூட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. பத்திரிகையாளர்கள் அன்னை தெரசாவிடம் வந்து, நீங்கள் இவ்வளவோ ஏழைகளுக்கு செய்கிறீர்களே, இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று சொன்னார். அப்பொழுது இந்த உலகத்தை எல்லாம் எத்தனையோ அரசர்கள் ஆளுகிறார்கள், ஆனால் கிறிஸ்து அரசர் என்னை ஆட்கொண்டார், என்னை ஆட்கொள்கிறார், அவர்தான் உண்மையான அரசர். எனவே அவர்தான் இத்தகைய பணிகள் செய்வதற்கு உந்து சக்தியாக அவர் எனக்கு இருக்கிறார். அவருடைய ஆட்சி, அந்த இறையாட்சி இறையாட்சியினுடைய பண்புகள் இந்த உலக அரசுகளிடையே இல்லை. எனவே கிறிஸ்து அரசரிடம் இருக்கிறது. எனவே நான் அந்த பண்புகளை நான் இந்த மனிதர்களிடத்திலே, இந்த ஒன்றுமில்லாத இந்த பிள்ளைகளிடத்திலே நான் பார்க்கிறேன். அன்பு, நீதி, உண்மை, சமத்துவம், இதுதான் இறையாட்சியினுடைய பண்புகள். இதுதான் இயேசுவினுடைய அரசாட்சியிலே இருக்கக்கூடிய தன்மை. இது இந்த காலகட்டத்தில் இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதுதான் யோவான் நற்செய்தி பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக முழுமையாக பெறும் பொருட்டு வந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு அரசர்கள் இருக்கிறார்கள். எல்லா ஆடுகள் மந்தைகளாகிய மக்களினுடைய தேவைகள் நிறைவு செய்கிறதா? அவருடைய வாழ்வு முன்னேறி இருக்கிறதா? அதுவும் ஒரு முழு மனித வளர்ச்சியிலே இருக்கிறதா? அதுதான் ஒரு அரசினுடைய ஒரு நோக்கம். ஒரு அரசாங்கம் எதுக்காக ஏற்படுத்தப்பட்டது? மனிதனுடைய தேவைகள், எல்லா மனிதனுடைய தேவைகள், ஒரு சில மனிதனுடைய மட்டுமல்ல, எல்லா மனிதனுடைய தேவைகள் நிறைவு செய்யப்பட வேண்டும். மக்கள் பாதுகாப்பாக அச்சமின்றி வாழ வேண்டும். மனிதர்கள் எல்லா விதத்திலும் வளர்ச்சி அடைந்தவர்களாக மாற வேண்டும். இன்னைக்கு அது இருக்குதா? நாடு முன்னேறிட்டு போகுது. தனிப்பட்ட ஒரு வளர்ச்சி தான் இருக்கிறது. தனிப்பட்டவருடைய தேவைகள் தான் நிறைவு செய்யப்படுகிறது. தனிப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு கிடைக்கிறது. ஆனால் சாதாரண சாமானிய மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறதா? அவருடைய தேவைகள் நிறைவு செய்யப்படுகிறதா? இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே இயேசுனுடைய அரசாட்சி நீ அன்பு, நீதி, உண்மை, சமத்துவம், இதுதான் இயேசுவினுடைய இறை ஆட்சி. அதனுடைய பண்புகளாக இது இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இப்ப அரசர்கள் என்றால் அவர்களுக்கு ஒரு சிம்மாசனம் தேவை. இயேசுவுக்கு என்ன சிம்மாசனம், என்ன அரியணை? சிலுவைதான் இயேசுவுக்கு அரியணையாக இருக்கிறது. மணிமகுடம், அரசர்கள் எல்லோரும் மணிமகுடம் வைத்திருப்பார்கள். இயேசுனுடைய மணிமகுடம் என்ன? முள்முடிதான். அதே போல பவர், அதிகாரம். இயேசுனுடைய அதிகாரம் என்ன? ஒன்றுமே இல்லை. அன்புதான், அன்புதான் அவருடைய அதிகாரம், வல்லமை. அரசர்களுக்கென்று படைகள் இருக்கும். இயேசுவுக்கு இருந்த படைகள் என்ன? பத்து கட்டளைகள். பத்து கட்டளைகள் தான் இயேசுனுடைய படைகளாக இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே நாம் சிந்தித்து பார்ப்போம். இந்த இயேசு விரும்பிய இந்த அரசாட்சி, இந்த இறையாட்சி நமது மண்ணிலே வளர வேண்டும். ஆனால் இன்றைய அரசுகள் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். உலக நாடுகளிலே பார்க்கிறோம், போட்டி, பொறாமை. மக்களினுடைய தேவைகள் நிறைவு செய்யப்படுகிறதா? மக்கள் பாதுகாப்பாக வாழ முடிகிறதா? மக்கள் எல்லா விதத்திலும் வளர்ச்சியை நோக்கி ஆன்மீக, சமூக, பொருளாதார எல்லா விதத்திலும் ஒரு வளர்ச்சியை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோமா? அதுதான் இன்றைய ஒரு கேள்வியாக இருக்கிறது. நமது நாடு நாமே அரசர்களை தேர்வு செய்கின்றோம், தலைவர்களை தேர்வு செய்கின்றோம். ஜனநாயக ஆட்சி அப்படி இருக்கும் பொழுது அது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? அப்ப நமது கையில் தான் இருக்கிறது நம்மை ஆளக்கூடிய தலைவர்கள். அப்ப தேர்தல் அறிக்கை என்று ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னால் தயாரா தயாராகி கொண்டிருக்கிறது. ஜனவரி மாதத்தில் அது வெளியிடப்படும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எந்தெந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுவோம், பட்டியல் இருபத்தைந்து, ஐம்பது, நூறு தேர்தல் அறிக்கைகள் பட்டியல்கள் தயார் செய்யப்படுகிறது. ஆனால் அதைவிட நாம் பட்டியல் தயார் செய்ய வேண்டும். எனது தொகுதிக்கு நாங்கள் இருக்கின்ற இடத்துக்கு என்னென்ன தேவை அதை நீங்கள் செய்தால் போதும். சரிதானே? நீங்கள் உங்களுடைய கொள்கைகளாக இருந்தாலும் சரி, மற்ற காரியங்களாக இருந்தாலும் சரி, அதை திணிக்க வேண்டாம். அது நீங்க வைத்துக் கொள்ளுங்க. அடிப்படையா மனுஷனுக்கு என்ன தேவை? உண்ண உணவு, உடுக்க உடை, உறைவிடம், அடிப்படை மின்சார வசதிகள், சாலை வசதிகள், இவைகளெல்லாம் சரியாக இருக்கிறதா? நாம பிரயாணம் செய்வதற்கு அதெல்லாம் பார்க்கணும். சாலை வசதிகள் எப்பமோ உள்ள காரியங்கள் எல்லாம் இப்பொழுது நடைபெறவில்லை. நம்ம கண்கூடாக பார்க்கணும். நீங்க பிரயாணம் பண்ணும்போது சாலைகள் எப்படி இருக்கிறது, வீட்டில் இருக்கும் பொழுது மின்சாரம் ஒழுங்காக இருக்கிறதா? ஒரு நாளைக்கு ஐந்து முறை மின்வெட்டு வருகிறது. நான் அந்த வந்த அஞ்சு வருஷத்துல ஐந்து முறை, அதாவது கரண்ட் டக்குன்னு போகும், ஒரு மூணு நிமிஷத்துல திரும்ப வரும், இல்லைன்னா சில நேரத்தில் அஞ்சு நிமிஷத்துல திரும்பி வரும். இதே போல ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் நடந்துகிட்டு இருக்கு. மற்றபடி மற்ற மின்வெட்டுகள் அது அவ்வப்போது வரும், அது ஓகே. அப்ப இதெல்லாம் நமக்கு எப்படி இருக்கிறது? அதே போல மனிதர்கள் ஒரு முழு மன சுதந்திரத்தோட வாழ முடிகிறதா இந்த மண்ணில? அப்ப நாம் தான் நமது தலைவர்களை, அரசியல் அரசு தலைவர்களை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். அப்ப நாம எப்படி இருக்க வேண்டும்? அப்போ இந்த தேர்தல் அறிக்கை, அவர்கள் வழங்கக்கூடிய தேர்தல் அறிக்கை, அதை புறக்கணிப்போம். நமக்கென்று ஒரு தேர்தல் அறிக்கை, என் தொகுதிக்கு, என்னுடைய பகுதிக்கு என்ன தேவை, எனக்கு என்ன தேவை என்று நாம் ஒரு திட்டம் நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும், ஒரு பட்டியல். அப்போ அதை எங்கு கொடுக்க வேண்டும்? அவர்கள் நமக்கு வாக்கு சேகரிப்பதற்காக வருவார்கள். இன்னைக்கெல்லாம் வாக்கு சேகரிக்கிறதுக்கெல்லாம் வர்றதில்லை. அந்த காலத்துல வந்தாங்க வீடு வீடா. அப்போ பெரிய பெரிய நகரங்கள்ல மட்டும்தான் அது நடக்குது. கிராமங்கள் மற்ற இடங்கள்லாம் வர்றதே இல்லை. யார் வேட்பாளர், யாரு நிக்க போறா, யாருக்கு ஓட்டு போடணும், அந்த விழிப்புணர்வே இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு இல்லை, தெரியாது யார் தொகுதியில் நிற்கிறா அப்படின்னே தெரியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே அவர்கள் வரவில்லை என்றாலும் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். பணம் வாங்கக்கூடாது, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
பணம் வாங்கலாமா வாங்கக்கூடாதா? பணம் வாங்கிருங்க, பணம் வாங்குவோம். ஏன்னா பணம் நம்மளுடைய பணம் தான், நம்மளுடைய வரியிலிருந்து இருக்கக்கூடிய நம்மை சுரண்டி கொள்ளையடித்த பணம். அதனால பணத்தை வாங்கி கொள்ளுங்கள். ஆனால் இலவசங்களை வாங்க வேண்டாம் என்று ஒரு முடிவெடுக்க வேண்டும். எனக்கு தேவை அது இல்லைங்க. நீ ஃபேனு, டிவி, இந்த மாதிரி நிறைய லேப்டாப்பு, சைக்கிள், இதெல்லாம் யாருக்கு தேவை? இதை நான் பார்த்துக்கிடுவேன். இதை கொடுத்து இதெல்லாம் ஒரு ஏமாத்து வேலை, இது ஒரு கவர்ச்சிகரமான வாக்குறுதிகள். நான் எனக்கு என்ன தேவைங்கிறத செய்யாம நீங்க ஒரு இதை வந்து செஞ்சா அது தேவையில்லை. அப்பா கிட்ட பிள்ளை வந்து என்ன கேட்குதோ அதை தான் அப்பா வாங்கி கொடுக்கணும். பிள்ளைக்கு என்ன தேவையோ, இல்லை நீ இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு தேவையானதை அவங்க தேவையானதை வாங்கி பிள்ளைகள்னா அவங்க மனசு நிறையுமா? நிறையாது. பிள்ளைக்கு என்ன ஆசை இருக்கோ அதை தான் வாங்கி கொடுக்கணும். என்ன பொருள் கேட்குதோ, அது என்ன கலர், என்ன விருப்பமாக இருக்கிறதோ அதைத்தான் நிறைவு செய்ய வேண்டும். எனவே அரசு நமது தேவையைத்தான் நிறைவு செய்ய வேண்டும். அப்போ நாம் ஒரு பட்டியல் தயார் செய்ய வேண்டும். இலவசங்களை நாம் மறுப்போம், சரிதானே? இலவசங்களை மறுப்போம். அதே போல நாம் ஒரு பட்டியல் தயார் செய்வோம். என் தொகுதிக்கு என்ன தேவை அதை தயார் செய்வோம். இதை நீங்க நிறைவேற்றுவீங்களா, நாங்க உங்களுக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லி நாம் தெளிவாக உண்மையான ஒரு நிலையில இருக்க வேண்டும். எனவே இதுதான். அப்படி இருந்தால் இயேசுனுடைய இறையாட்சி இந்த மண்ணிலே வளரும். அன்பு, நீதி, உண்மை, சமத்துவம், இதுதான் உண்மையான ஒரு அரசாட்சி. எனவே இது நமது மண்ணிலே மலர வேண்டும். நாம் தான் தலைவர்களை தேர்ந்தெடுக்க போகிறோம். எனவே இந்த பண்புகளை உள்ளடக்கிய தலைவர் யார் என்று நாம் தான் முடிவெடுக்க வேண்டும். நாம் தான் முடிவெடுக்க வேண்டும். முடிவெடுப்போம், செயல்படுவோம். இயேசுனுடைய அந்த கிறிஸ்து அரசர் ஆட்சி, இறையாட்சியினுடைய பண்புகளை விதைக்கக்கூடிய நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்போம். எல்லா வளமும் நலமும் பெற்று நமது நாடு எல்லா வளங்களும் இருக்கிறது, ஆனால் அது சுரண்டப்படுகிறது. மக்களினுடைய நிலைகள் எல்லாம் மாறி யோவான் பத்து பத்திலே சொன்னதை போல நம் மக்கள், நமது நாடு எல்லாம் ஒரு நிறை வாழ்வு, ஒரு முழுமையான வளர்ச்சியை நோக்கி நம் மக்கள் எல்லோரும் அமைதியோடும் சந்தோஷத்தோடும் எல்லா விதத்திலும் வளர்ந்து நல்ல ஒரு நிலையிலே வளர்ச்சியும் செழுமையுமாக இருக்கக்கூடிய அரசு அமைய வேண்டி இந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.